Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு, முகக்கவசம் அணியுங்கள். அரச வேலை செய்யும் ஆயிரக்கணக்கான ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி. வடக்கு மாகாண முன்னாள் கல்வி பணிப்பாளர் சடலமாக மீட்பு. இலங்கை இந்திய இராணுவ கூட்டு பயிற்சி ஆரம்பம். இலங்கை உலுக்கிய பேருந்து விபத்து, உயிரிழந்தோர் எண்ணிக்கை அதிகரிப்பு, ஐம்பது பேர் படுகாயம். ஏறாவூரில் பிரதேசத்தில் இரண்டு வாள்களுடன் பெண் கைது. போதைப்பொருள் வழக்கில் சிக்கிய தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர். திடீரென உயிரிழந்த பல்கலைக்கழக மாணவி பெற்றோர் செய்துள்ள நெகிழ்ச்சியான செயல். மாணவர்களின் வயதுக்கேற்ப பாலியல் கல்வி திட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரம் தற்போது ஆரோக்கியத்துக்கு பாதகமான அளவுக்கு குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி கதுருவெல, சிலாபம், அகரகம, வந்துரகல, திகன, மடம்பகம, ஹங்கம, அக்கரைப்பற்று, களவாடு, முள்ளியவளை, பன்னங்கண்டி மற்றும் உப்புவெளி, யாழ்ப்பாணம் மற்றும் கொழும்பின் பல பகுதிகளில் காற்றின் தரம் குறைவடைந்துள்ளது. காற்றில் உள்ள மாசு அளவு நீண்ட நேரம் சுவாசிப்பதற்கு ஆபத்தான அளவை எட்டியுள்ளதாக காற்றுத்தர குறியீட்டு முறைமையின் நேரடி தரவுகள் தெரிவிக்கின்றன. இது சிறுவர், முதியோர் மற்றும் சுவாச அல்லது இதய நோய்கள் உள்ளவர்களுக்கு மிகவும் ஆபத்தானது என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இதனால் குறித்த பகுதிகளில் வசிப்பவர்கள் வெளியில் செல்லும் போது முகக்கவசத்தை அணியுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. அரசு துறைகள் மற்றும் நிறுவனங்களில் பணியாற்றும் சுமார் பத்தாயிரம் தற்காலிக ஊழியர்களை நிரந்தரமாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வைத்து இன்றைய தினம் அவர் குறித்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், இந்த வரவு செலவு திட்டத்தில் வாயில் காப்பாளர்களின் கொடுப்பனவு ஏழாயிரம் ரூபாவிலிருந்து பதினையாயிரம் ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதேவேளை சாலை மேம்பாட்டு ஆணையத்தில் எழுநூறு பேர் பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளனர். இன்னும் முன்னூறு பேர் பணி நிரந்தரம் செய்யப்பட உள்ளனர். அவர்கள் பணி உறுதி செய்யப்பட்ட காப்போத சாதாரண தர பரீட்சை எழுதியிருக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
மன்னார் யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள சிப்பியாறு பாம்பு வழிகாட்டி அந்தோணியார் ஆலய வளாகத்தில் இருந்து இன்று காலை சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர் வடக்கு மாகாண முன்னாள் கல்வி பணிப்பாளராகவும் இலங்கை கல்வி வெளியீட்டு பிரிவின் பணிப்பாளராகவும் கடமையாற்றிய அறுபது வயதுடைய திருஞானம் ஜோன் குயின்ரஸ் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை தனது வாகனத்தில் பாம்பு வழிகாட்டி அந்தோணியார் ஆலயத்திற்கு வருகை தந்து வழிபாட்டில் ஈடுபட்ட நிலையில் உயிரிழந்திருக்கலாம் என தெரிய வருகின்றது. சடலத்தை கண்ட ஆலய நிர்வாகத்தினர் இலுப்பைக்கடவை போலீசாருக்கு தகவல் வழங்கிய நிலையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் சடலத்தை பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற மன்னார் திடீர் மரண விசாரணை அதிகாரி பி பிரபானந்தன் சடலத்தை பார்வையிட்டார். பின்னர் மேலதிக நடவடிக்கைகளுக்காக சடலத்தை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்க உத்தரவிட்டார். பதினோராவது வருடமாக இலங்கை இந்திய கூட்டு இராணுவ பயிற்சிகள் இன்று இந்தியாவின் கர்நாடகாவில் ஆரம்பமாகின்றன. மித்ரா சக்தி என்ற பெயர் கொண்ட இந்த கூட்டு இராணுவ பயிற்சிகள் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடத்தப்படவுள்ளன. தீவிரவாத எதிர்ப்பு, ட்ரோன் பயிற்சிகள் உட்பட பல்வேறு பயிற்சிகள் இதன்போது இரண்டு நாட்டு படையினருக்கு மத்தியில் பகிர்ந்து கொள்ளப்படும் என்று இந்திய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த பயிற்சிகள் வருட இறுதியில் நடத்தப்படும் நிலையில் கடந்த வருடம் இலங்கையில் நடத்தப்பட்டது. அனுராதபுரம் தலாவ வீதியில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்த நிலையில் மற்றொருவர் உயிரிழந்துள்ளதாக மருத்துவமனை தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் விபத்தில் ஐம்பதுக்கும் அதிகமானோர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். தப்புதேகம ஜெயகங்கா பகுதியில் இடம்பெற்ற இந்த விபத்தில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அனுராதபுரம் தலாவ ஜெயகங்கா சந்தி பகுதியில் இன்று பிற்பகல் பஸ் ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பாடசாலை மாணவன் ஒருவன் உயிரிழந்துள்ளதுடன் ஐம்பது பேர் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் இந்த கோர விபத்தில் சிக்கி மொத்தமாக ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் ஐம்பது பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்களில் பாடசாலை மாணவர்களும் அடங்குவதாக கூறப்படுகின்றது. இந்த தனியார் பஸ் வீதியில் பயணித்த மோட்டார் சைக்கிளுக்கு வழிவிட முயன்ற போதே கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மட்டக்களப்பு ஏறாவூரில் பிரதேசத்தில் இரண்டு வாள்களுடன் பெண்ணொருவர் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் நாற்பத்தி ஒரு வயதுடைய பெண்ணொருவர் என ஆவார். மாவட்ட புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து ஏறாவூர் முதலாம் பிரிவில் உள்ள மையவாடி வீதி மீராகேன் பிரதேசத்தில் உள்ள வீடு ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான பெண்ணை நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை கைதான பெண்ணின் கணவர் ஏற்கனவே போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். தேசிய மக்கள் சக்தி கட்சியின் மற்றுமொரு உறுப்பினர் போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடையதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க வெளிப்படுத்தியுள்ளார். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் கடந்த வெள்ளிக்கிழமை ஜனாதிபதியால் முன்மொழியப்பட்டது. இதனை அடுத்து குறித்த வரவு செலவு திட்டம் தொடர்பிலான விவாதம் தற்போது நாடாளுமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து வெளியிட்ட அவர், தெஹிவளை கல்கிசை நகரசபையை பிரதிநிதித்துவப்படுத்தும் தேசிய மக்கள் சக்தி கட்சி உறுப்பினரின் மகன் ஒரு மாதத்திற்கு முன்னர் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த விடயம் இதுவரையில் வெளிக்கொண்டு வரப்படவில்லை. குறித்த உறுப்பினர் பதவி விலகவும் இல்லை. இதேவேளை பேலியகொடை நகரசபை உறுப்பினர் இன்னும் கைது செய்யப்படவில்லை. அவரிடம் சொத்துக்கள் உள்ளன. அவை தொடர்பிலும் தீவிரமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். கட்சி பேதமின்றி இவற்றுக்கான தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்ற மாணவியின் திடீர் மரணத்தை அடுத்து அவரது உடல் உறுப்புகளை தானமாக வழங்க பெற்றோர் முடிவு செய்துள்ளனர். அதற்கமைய சிறுநீரகங்கள் உட்பட உறுப்புகள் வேறு நோயாளிகளுக்கு மாற்று அறுவை சிகிச்சைக்காக வழங்கப்பட உள்ளது. கண்டியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயது மாணவி ஜெயதிலகா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவர் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தின் சுகாதார அறிவியல் பீடத்தில் தாதி மற்றும் குடும்ப சுகாதார பட்டப்படிப்பின் மூன்றாம் ஆண்டில் படித்து வந்தார். கடந்த ஐந்தாம் தேதி பல்கலைக்கழகத்தில் இருந்து வீடு திரும்பிய மாணவி தனது வீட்டின் குளியலறையில் தவறி விழுந்துள்ளார். மறுநாள் அதிகாலை இரண்டு மணியளவில் கண்டி தேசிய மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். மருத்துவமனையின் நரம்பியல் அறுவை சிகிச்சை தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் பெற்றோரின் விருப்பப்படி மாற்று அறுவை சிகிச்சைக்கு தேவையான உறுப்புகள் அகற்றப்பட்டதை தொடர்ந்து அவரது பிரேத பரிசோதனை கண்டி தேசிய மருத்துவமனையில் நடத்தப்பட்டது. முதுகெலும்புகள் அழுத்தம் காரணமாக மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவே மரணத்திற்கான காரணம் என்பது உறுதி செய்யப்பட்டது. மருத்துவ அறிக்கைகள் மற்றும் சமர்ப்பிக்கப்பட்ட ஆதாரங்களை பரிசீலித்த பின்னர் இது ஒரு திடீர் மரணம் என கண்டி தேசிய மருத்துவமனையின் மரண விசாரணை அதிகாரி உறுதி செய்துள்ளார்.
பாலியல் சீண்டலை தடுக்க மாணவர்களின் வயதுக்கு ஏற்ற பாலியல் கல்வி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வின் போதே பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நிபுணர்களின் பரிந்துரைகள் மற்றும் வழிகாட்டுதல்களின் அடிப்படையில் இந்த முயற்சிக்கான திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.